ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to J J J B samayal. நான் இன்றைக்கி உங்களுக்கு மட்டனை வச்சு ஒரு சூப்பரான மட்டன் கோலா உருண்டை குழம்பு தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம எப்போவுமே மட்டன் வாங்கினா ஒன்று குழம்பு செய்வோம், இல்லாட்டி பொரியல் பண்ணுவோம். ஆனால் நம்ம என்றைக்காவது ஒரு நாள் தான் மட்டன் கோலாவே செய்வோம். ஆனால் நான் இன்றைக்கி உங்களுக்காக மட்டன் கோலா உருண்டை குழம்பு ஒன்று செஞ்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. இந்த அருமையான மட்டன் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மட்டன் கோலா உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல நம்ம பொட்டுக்கடலை ஒரு அரை கப் அளவு எடுத்துக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இப்போ மட்டன் கீமா வந்து நான் ஒரு அரை கிலோ அளவு எடுத்துக்கிறேன். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் நம்ம கோலா உருண்டை செய்யும் போது அது உடையாமல் நல்லா டைட்டாக இருக்கும். அதனால் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கிறேங்க. இப்போ மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதை நம்ம ஆயிலை போட்டு தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ ஆயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். ஆயில் சூடானோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் ஈவனாக எல்லா பக்கமே நல்லா பொரிஞ்சு நல்லா நல்லா ப்ரௌன் கலராக வரணும். இப்போ இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வந்தோன்னே நம்ம ஆயிலேருந்து இதை தனியாக வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது மட்டன் கோலா உருண்டை செய்கிறதுக்கு, மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு இந்த ஆனியன் நம்மளுக்கு தேவைப்படுங்க. இப்போ நம்ம மட்டன் கோலா உருண்டை முதல்ல செஞ்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். பாதி கைப்பிடி அளவு புதினா இலையும் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இதோட முந்திரி வந்து ஒரு ஆறு ஏழு சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் இந்த மாதிரி இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதோட மட்டன் கீமாயும் நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிற பெரிய வெங்காயத்துலேருந்து பாதி வெங்காயத்தை மட்டும் இதோட நம்ம சேர்த்துக்கிறோம். பாதி வெங்காயம் குழம்புக்காக நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிற பொட்டுக்கடலை மாவு எல்லா மாவையும் நம்ம சேர்த்துடலாம். நம்ம அரை கப் பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கோம். இப்போ அந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் நல்லா இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கீமாவை ஒரு பவுலில் போட்டுடலாம். இப்போ பவுலில் போட்டுட்டு இப்போ நம்ம கோலா உருண்டை செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நான் மீடியம் சைஸில் நான் வந்து உருண்டை எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக நம்மளோட கோலா உருண்டை வேகும். அதனால் ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸிலே உருட்டிக்கிறேங்க. நம்ம உருண்டை உருட்டும் போதே அது திக்னஸ் நல்லாவே தெரிஞ்சிடும். ஒருவேளை உங்களுக்கு திக்காக இல்லை லூஸாக இருக்குது அப்படின்ட்டா இன்னும் கொஞ்சம் கூட பொட்டுக்கடலை மாவோ இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவோ சேர்த்துக்கிறேங்க. அப்போ தாங்க நம்ம கோலா உருண்டை குழம்புல போடும்போது உடையாமல் அப்படியே முழுசாக இருக்கும். நம்ம அதனால் நம்ம உருண்டை உருட்டும் போதே அதோட பக்குவத்தை பார்த்துக்கிட்டு தேவையான அளவு மாவு சேர்த்துக்கிறோங்க.
இப்போ நம்மளோட கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு நம்ம மூணு விதமான மசாலா பொருட்களை அரைச்சி எடுக்கணும். முதல்ல வந்து நம்ம வெங்காயத்தையும் தயிரையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுக்கிற வெங்காயத்தையும் நூறு கிராம் அளவு தயிரையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ ரெண்டாவது மசாலா பொருட்களையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்காக நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நடக்கலை எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா எடுத்துக்கிறேன். ஆறு ஏழு முந்திரி பருப்பும் எடுத்துக்கிறேங்க. இதே நம்ம தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மூணாவதாக நம்ம என்ன அரைக்க போகிறோம்னா நம்ம தக்காளி விழுது தான் அரைக்க போகிறோம். இதுக்காக மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்துக்கிறேன். இதையும் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு வந்து தக்காளி விழுது, தேங்காய் விழுது, வெங்காய விழுதுன்னு மூணு விதமான மசாலா பொருட்களை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம கடாயை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெங்காய வறுத்த எண்ணெய் இருக்குது, அந்த ஆயிலே நான் ஊற்றிக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிறேங்க. இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ தாளிக்க வேண்டிய பொருட்களை போட்டுக்கலாம். நான் பட்டை, ஏலக்காய், கிராம்புண்டு ஒரு மூணு மூணு எடுத்துக்கிறேன். மிளகு வந்து ஒரு பத்து எடுத்துக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை ஒன்று எடுத்துக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூனில் இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இதோட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துக்கிற காஷ்மீர் மிளகாத்தூளுங்க. இங்கே வீட்டு மிளகாத்தூளாக இருந்தால் உங்கள் காரத்துக்கு தக்கன பார்த்துக்கிட்டு போடுங்க. இப்போ இதோட நான் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டுமே வதக்கி விடுங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் கருகிடக்கூடாது. அதனால் உடனே வந்து நம்ம தக்காளி விழுதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். தக்காளி விழுது சேர்த்து ஒரு நிமிஷம் கழித்து இதோட நான் கொத்தமல்லி தூள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம சேர்த்த மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போன பிறகு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மட்டன் கோலா உருண்டையிலையும் உப்பு சேர்த்து இருக்கிறதுனால நம்ம பார்த்துக்கிட்டு கம்மியாகவே சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கோலா உருண்டையை நம்ம இதோட சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி கோலா உருண்டையை பொரிக்காம தாங்க நான் குழம்புல சேர்க்குறேன். ஏன்னா நம்ம பொரித்து குழம்புல சேர்த்தமாக்கம் அந்த மட்டன் குழம்பு டேஸ்ட்டு கிடைக்காது. நார்மலான கிரேவி மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம வந்து மட்டன் கோலா உருண்டை குழம்பு செய்யும் போது பொரிக்காமல் நேரடியாக இந்த மாதிரி சேருங்க. அப்போ தான் அந்த மட்டன் குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த கோலா உருண்டை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க விடுங்க. அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடலாங்க. இப்போ இப்போ மூடி போட்டு மூடி இந்த குழம்பை வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட மட்டன் குழம்பு வாசனை சும்மா கம்ம கம்மண்டு வருது. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற வெங்காய விழுது, தேங்காய் விழுதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு உப்பு போதுமானு இப்போ செக் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்த கோலா உருண்டை குழம்பு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் அப்படியே இருக்கட்டும். அதனால் தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை கொதிக்க விடுங்க.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட மட்டன் கோலா உருண்டையும் நல்லாவே வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணுற நேரத்தில் நம்ம லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லியும் இதோட நம்ம தூவிக்கலாம். அதையும் தூவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்ட்டான கம கமண்டு மட்டன் கோலா உருண்டை குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் கோலா உருண்டை சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இது குழம்போட நல்லா ஊறி இருக்கிறதுனால இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம குழம்புமே வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக மட்டன் வாங்கினா இந்த மாதிரி மட்டன் கோலா உருண்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். நம்ம கோலா உருண்டை கூட உடையாமல் எவ்வளோ முழுசாக சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்குங்க. சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பிடிச்சிருந்தா மறந்தாமல் லைக் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ண பண்ணால் தான் என்னோடய வீடியோ மற்றவங்களுக்கு ஷோ ஆகும். அது என்னோடய சேனலை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மறந்துடாமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. அப்படியே பக்கத்தில் ஆல் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நானும் கிளம்புறேன். பாய்.